கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று நம்முடைய தியானத்திற்காக ஆதியாகமம் 15வது அதிகாரம் 1வது வசனம். கர்த்தர் ஆபிரகாம் நோக்கி, பயப்படாதே, நானே உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார். இன்று நம்ம ஒவ்வொருத்தரையும் பார்த்து அதே வார்த்தை, அதே தேவன் பார்த்து சொல்லுகிற வார்த்தை, பயப்படாதே, நானே உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாக இருக்கிறேன். அநேக காரியங்களை குறித்து பயந்து கொண்டிருக்கிறோம். நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் பார்த்து கொள்வார். நம்முடைய யுத்தத்தை எல்லாம் அவர் பார்த்து கொள்வார். அதனால தான் நானே உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அவர் கேடகமாக இருந்தார். ஆனால் அவரை தாண்டி தான் நம்மளை யாருனாலும் தாக்க முடியும். அவர் தாண்டி நம்ம யாரும் வர முடியுமா? முடியாதுங்க. நம்முடைய தேவனை தாண்டி எந்த சத்ருவும், எந்த பிரச்சனையும், எந்த வியாதியும் எதுவுமே கிட்ட வராது. எந்த சத்ருடைய வல்லமையும் நம்மளை மேற்கொள்ளவே முடியாது. ஏனென்றால் அவர் நமக்கு கேடகமாக இருக்கிறார். அவர் நமக்கு கேடகமாக இருக்கிறனால எந்த பிரச்சனையும் எதுனாலும் சரி அவர் பார்த்துக்கொள்வார். எவ்வளோ பெரிய சூறாவளி காற்று அடித்தாலும் வாழ்க்கையில் விசுவாச என்னும் படகில் போய்கொண்டிருக்கும்போது, சீசர்கள் போய்கொண்டிருக்கும்போது பயங்கரமான காற்று அடித்தது அல்லவா? அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய ஒரு காற்று அடிக்கட்டும், எவ்வளோ பெரிய சுனாமி வரட்டும், எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வரட்டும். சுனாமி காற்றுன்னா நான் இயற்கையாக நான் சொல்லலை, உண்மையாகவே அந்த ஆவிக்குரிய யுத்தத்தை பற்றி நான் சொல்கிறேன். சிலர் சொல்லுவாங்க, ஐயோ அப்பா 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 இப்போந்தான் பெரிய ஒரு மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி இருக்கு அப்படிம்பாங்க. எதுக்கு? வீட்டில் பெரிய சண்டை விழுந்திருக்கும், அக்கம் பக்கத்தில் பெரிய சண்டை விழுந்திருக்கும். அப்போ அந்த சண்டை முடிஞ்ச உடனே சொல்லுவாங்க, இப்போ தான் ஐயா அப்பா அப்பா பெரிய மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி இருக்கு அப்படிம்பாங்க. அந்த அர்த்தத்தில் நான் சொல்கிறேன். நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய சூறாவளியோ சுனாமியோ என்னவோ வரட்டும், அவர் மிஞ்சி நம்மளை ஒன்றும் தொட முடியாதுங்க. ஒன்று ஒரு சத்து நம்மளை மேற்கொள்ள முடியாது. நாம் ஆராதிக்கிறவர் ஜீவனுள்ளவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரெண்டாவது சொல்கிறார், நானே உனக்கு பலனாக இருக்கிறேன்னு சொல்கிறார். நம்முடைய பலவீனமான நேரத்தில் தேவன் நமக்கு அவர் நல்ல ஒரு பலசாலியாக இருக்கிறார். அவர் நமக்கு பலனாக இருக்கும்போது நாம் பலவீனன் என்று சொல்வதே இல்லை அப்படின்னு சொல்லத்தக்கதாக கர்த்தர் நம்மளை நடத்துவார். நான் பலவீனமாக இருக்கிறேன், என்னால் முடியாதுங்க அப்படி சொல்கிற மாதிரி கர்த்தர் நம்மளை ஒருபோதும் வைக்க மாட்டார். பலசாலியாக நடத்துவார். எல்லா வேலையும், எந்த வேலையும் முடியாது என்று சொல்லத்தக்கதாக கர்த்தர் நம்மளை நடத்த மாட்டாருங்க. முடியும், எல்லாம் முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதான் பரிசுத்த பவுல் சொல்கிறார்ல, என்னை பலப்படுத்துகிற பிலிப்பியர் 4:13, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று சொல்லுகிறார். அதே போல் அவருடைய பலத்தினால, அவர் நம்மளை பலப்படுத்துகிறபடினால எல்லாவற்றையும் செய்ய நமக்கு பலன் உண்டுங்க. சோர்ந்து போக வேண்டாம். பலவீனமான சரீரம் பலனடையும். சுகவீனமாக இருக்கிற சரீரம் சுகமடையும். அவர் பலப்படுத்துவார். விசுவாசிங்க. ஆமென். கண்களை மூடுவோம். சர்வ வல்லமுள்ள பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் இந்த வார்த்தையின்படியே எங்களை காத்தருளும். நானே உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாக இருக்கிறேன் என்று சொன்னீரே. இந்நாட்களில் அநேகர் பயந்து கொண்டிருக்கிறாங்க, பிரச்சனை பார்த்து பயந்து கொண்டிருக்கிறாங்க. அப்பா ஸ்தோத்திரம், நீ சொன்ன வார்த்தைக்காக நன்றி. அப்பா, உம்முடைய அன்பான வார்த்தைக்காக நன்றி. அப்பா, நீர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளும்போது நாங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எது வந்தாலும் உம்மை தாண்டி தான் எங்களை தொட முடியும். அதனால் நீர் எங்களை ஒருபோதும் பிரச்சனையை சந்திக்கிற மாதிரி விட மாட்டீங்க. நீங்கள் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வீங்கப்பா, எல்லாவற்றையும் பார்த்து கொள்வீங்க அப்பா. சோத்திரம். அது மாத்திரமல்ல, பலவீனமாக இருக்கிற எங்களுடைய சரீரத்தை, சுகவீனமாக இருக்கிற எங்களுடைய சரீரத்தை பலப்படுத்தி சுகப்படுத்த போகிறீங்க. உம்முடைய பலத்தினால, உம்முடைய அபிஷேக வல்லமையினால எங்களை பலப்படுத்த போகிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த நாள் முழுவதும் எல்லாருடைய பிரயாணங்களையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. எல்லா ஆபத்து விபத்துகளிலிருந்து விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். தேவ பிரசன்ன கூட இருக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும் அப்பா. ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.